மட்ஃபீல்டு நம்மளது வந்து நேட்டிவ் வந்து Pattukkottai தான் பிரான்ச்சு. MudField Natural Farming, இயற்கை சார்ந்த விவசாயம் பண்ணி அதுலேருந்து பாரம்பரிய அரிசி வகைகளை உற்பத்தி பண்ணி அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணி சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். இது பாரம்பரிய அரிசி வகைகள்னால் கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, பூங்காறு, தூயமல்லி, இந்த மாதிரி அரிசி வகைகள் பண்ணி உற்பத்தி பண்ணி நம்ம வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மில்லட்ஸ் ஐட்டம் வந்து சிறுதானிய வகைகளும் பண்ணுறோம். திணை, சாமை, வரகு, குதிரைவாலி, நாட்டுக்கம்பு, இது மாதிரி வந்து சிறுதானிய வகைகளும் பண்ணுறோம். ஆயில்னா கோகோனட் ஆயிலு, நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது இந்த ஆயில் ஐட்டமும் பண்ணுறோம்.
எப்படி வாங்குறது அது சொல்லுங்க.
ஆமாம், ஆன்லைன் மூலியமாக நீங்கள் வந்து mudfield.in சொல்லிட்டு ஆன்லைன் மூலியமாக நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். உங்களுக்கு கொரியர் சர்வீஸு தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் சர்வீஸ் இருக்குது. இப்போ கொரியர் சர்வீஸில் உங்களுக்கு வந்து டோர் டெலிவரியே பண்ணிடுவாங்க. ஓகேயா?